அப்படி கிடையாது அம்மா. உங்க நீங்கள பார்த்தா எங்க ஓர கழுத்தி மாறிங்களே மாறிக்குதான்.
ஓ பெரிய மகாராணி மறிக்கிறமா.
ஆரிக்கான நான் வல்ல ராணி குறத்திக்கு ஓரகத்தி மாதிரி
ஐயோ பரபரம் பின்ன
ஐ கைன்ற நல்லா சொல்லி விடு.
இருக்கலாம்.
மா நல்லா சொல்லி விடுறேன்.
தோட்டப்ப தோட்டப்ப கடை பிஞ்சு போயிட புண்டவாயா.
ஏ சொல்லி விடுறது இல்லம்மா, நல்லா சொல்லி விடு ராணிகளுக்கு.
ஓ நல்ல சொல்லு, எடுத்து சொல்லு.
அவங்களது வந்து கொரபாச அரபாச கொரபாச அரபாச, அதனால சொல்லி விடுன்னு சொல்றது.
ஆஹா ஓ சரி சரி.
ஐ கைன்ற பொச்சு வாயில நொல்லே.
சொல்லுமா.
பாரு, என்னால பொச்சு வாயில் கேட்கற ஆளை பாரு, மூஞ்ச பாரு, மரியாதை காத்து தெரிஞ்சுக்க.
ஏ அப்படி ஏ ஐயோ
அப்படியே குறத்தி மஞ்ச புழுக்க போட்டு போயிடும் தெரிஞ்சுக்க.
ஏமா, அவங்க பொச்சி வாயில நுழையிறது இல்ல, அவங்க பேச்சு வாயில நுழையிறது இல்லன்னு சொல்றது.
ஓ, அவங்க பாச. ஆஹா,
ஆமா ஆமா, பரபாச அவங்களெல்லாம்.
ஐயோ சுண்ணி விடுறேன் தாயே.
ஏமா சொல்லி விடுறேன் சொல்றது,
இவன் நேரத்துக்கு போய் என்ன சொல்றா பாத்தியா கண்ண?
சொல்லி விடுறேன்.
எங்கதான் அப்படி அப்படியே கல்யாண வீட்டுக்கார ஆட்ட திரும்புறீங்க?
அப்படியே நான் வரைக்கும்
அம்மா, உன்னை பார்த்த உடனே எப்படி தெரியுமா? மன்மதனுக்கு மேலா அம்மா மண்மேலே ரதிக்கு மேலா வனத்தில் வாழ் குரத்தி கேளா. அம்மா உன்பதிரேசன் அன்னை அம்மா உன்பதே தேச நன்னை ஊருடன் பேர் தான் சொல்லி. அம்மா அன்புடன் உரைத்ததானா அம்மா அன்புடே உரைத்ததானா அதற்கு மேல் பவளங்களா. பண்புடன் உரைத்ததானால் பவளமுத்து நான் அளிப்பேன் இப்போ. அம்மா, உன்னை பார்க்கக்கூடிய தருணத்தில் அந்த ஆரோக்கியமா புரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய மன்மதன் கடவுள் மனைவியாகி விளங்கி வரக்கூடிய அந்த ரதி தேவியை விட மிக அழகாக தோற்றமளிக்கிறாய். அதற்காக நீங்க யாரு, எந்த ஊரு, பேரு, நாடு
நான் சுண்ணி விடுறேன்.
சொல்லுமா?
சொல்லி விடுமா.
இவ்வளவு நேரத்துக்கு
ஏய் சொல்லி விடு. தப்பு பேசுறாங்க நீ.
நல்ல தப்பமா கருத்து
என்னன்னு
சரியா?
சொல்லுமா.
என்னவோ தெரியல மாமா, அது உங்க கிட்ட இருந்தாலே அது வந்துருது.
வலிவிடு கண்ணா. டேய், இந்த துர்க்குமே கேவினே வாணி சொல்றவா பாத்தியா எப்படி பேர் குஷி விட்டான். இப்படி அந்த நில நிற்கும் புள்ள குஷி விட்டு மாதிரி போயினே இருந்துரும்.
மனுஷன் வந்தா பாவம் அது
ஏய் வாடி.
மேலே.
அதுக்காக சதிதாதிகள் தொணாதாக
அம்மா குரத்தி.
எந்த நிட நாடு தன்னை கேட்க வந்த எம்மே. விருப்பமுட சொல்லிவாரே ராஜா தாயே. விருப்பமுட சொல்லிவாரே ராஜா தாயே. கல்லிருந்த மலை நாடு காடுமித்த நாடு. பரவாதி பல்குடி. கல்லிருந்த மலை நாடு காடுமித்த நாடு. கைலாச வாழுகின்ற ரசமடி நாங்க. சொல்லியிருந்த மலை நாடு சுகம்பெரும நாடு. சொல்லின சர்வீசவானும் ஜசமோடி சூத்திர கேளடியம்மா ராஜாத்தி தாயே. எந்த நிட நாடு தன்னை கேட்க வந்த அம்மையாரே, விருப்பமுடன் சொல்லி வாரேன்.
ஆமா.
ராஜாத்தி தாயே, கல்லிருந்த மலைநாடு காடைமெத்த நாடு கைலாசர் வாழுகின்ற அதே தேசம் தாண்டி அம்மா.
ஆமா.
சொல்லிருந்த மலைநாடு சுகம் பெரும நாடு. அந்த சோரே சர்வீசர் வாழும் அதே தேசம் தாண்டி அம்மா.
காடு காடன்றிமா.
மலை மலைன்னு சொல்றியே, என்னம்மா மலை?
மழை பேஞ்சினே கிடக்கு.
அம்மா, கைலாய மலைன்னு சொல்ற, அந்த கைலாய மலையோட பெருமை, அங்க யாரு இருக்கிறாங்க, அந்த அங்க அடையாளங்கள் எல்லாம் சொன்னாதானம்மா தெரியும்.
ஏ பச்சை மலை பவளை மலை எங்களோட நாடு. பரமேஸ்வரன் கேளடி மகாராஜாத்தி தாயி, எங்க மலையாகப்பட்டது
சொல்லடி குறத்தி அம்மா.
ஆ,
பச்சை நிறமாக இருக்கும்.
ஆ, ஆ,
எங்க பார்த்தாலும் அது சம்ப சகலத்தோட எங்க மலையை பார்த்தா பச்சை நிறமாகவே இருக்கும்.
ஆ, ஆ. ஆமாவா? பச்சை நிறம் பச்சை நிறம் சொல்றேமா. அப்படி இருந்தாலும் கைலாச எம்பெருமான் வாழக்கூடிய நாடுன்னு சொல்ற.
காடு காடு என்று சொல்கிறாயே, அந்த காட்டுக்கு ஒரு பேர் இருக்கா?
ஆ.
கொச்சு மலை கொடுகு மலை எங்களோட நாடு.
என்னம்மா?
கேளுவேம்மா ராஜாத்தி தாயி,
சொல்லுமா குரத்தி.
சொல்லுங்க குறத்தி அம்மா.
உங்க காடு மாதிரி எங்க காடு கிடையாது. இங்க பிடித்தது உண்டானால் வெறும் காடாகவே தெரியும். கொச்சி மலை கொடுகு மலை எங்களோட நாட்டு பேரு.
ஆ.
அதே பரம கடவுள் வாழக்கூடிய அதே தேசம் தான் அம்மா.
சரிம்மா, இருந்தாலும் அந்த பரமக்குட கடவுள் வாழக்கூடிய தேசம்னு சொல்ற அந்த சாட்சாதி பரம கடவுளுக்கு ஒரு அங்காடியாளா இருக்குது, அது சொல்ல முடியுமா?
கண்டத்தில கருப்புடைய ராஜாத்தி தாயே. கேளுடியம்மா ராஜாத்தி தாயி,
சொல்லுமா.
சொல்லுங்க குறத்தி அம்மா.
அந்த பரம கடவுளுக்கு அடையாளத்தை நான் சொல்ல போகிறேன்.
ஆ,
நல்லா கவனம் விட்டு என் மேல விட்டு பார்த்து நேர பார்த்து ஓடுங்கடி அம்மா.
ஆ, ஆ.
அப்படி மரியாதை கெடுத்து கொடுத்துருந்தீங்க. அப்படியே அப்படியே பேசி கிடக்குற அம்மா.
அது அம்மா
கொடை.
என்ன சொன்னி, என்ன சொன்னிட்டு?
ஏமா என்ன அங்காடியால இருக்குதுன்னு சொன்னல?
அந்த நாளையிலே தேவருக்கும் அசுரருக்கும் பகை ஏற்பட்டு கடலை ஒரு பாண்டமாகவும் மலையை ஒரு மத்தாகவும் பாம்பை ஒரு கயிறாகவும் அமர்ந்து கடைந்தார்கள்.
ஆமா. ஆமா.
அந்த ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பாம்பு தலபாரம் வந்தவுடனே விஷத்தை மண்பாண்டத்தில் கக்கிவிட்டது. அப்ப அந்த விஷத்தை எடுத்தாங்க, மூன்று பாகமாக. பேசுங்க பேசு. அவ்வளவுதான். நல்லா பார்த்தாங்க மூணு பேர் இருந்தாலே அவங்களுக்கு ஒரு நன்றி தானே நம்ம. சரியா? அதை மூன்று பாகமாக இந்த விஷத்தை பிரித்தார்கள்.
ஆமா.
முதல் முதலாக யாருக்கு பிரிச்சாங்க?
யாருக்கு?
பிரம்மதேவனை கொடுத்தார்கள். பிரம்மதேவன் எடுத்து கண் விழிக்க வச்சார்.
ஆமா.
அதே மாதிரி பத்தியா மாருக்குது பத்தியா, அங்க வச்சு விட்டார்.
ஆமா.
எங்கம்மா இருக்குது தெரியலையே.
ஆஹா.
உனக்கு உயரத்துக்கு ஷேர் போட்டு பாரு, அப்பதான் தெரியும்.
அந்த சரியா? இங்க முன்னாடி உட்கார் பாலு. சரியா? அதுக்காக அந்த விஷம் எங்க பட்டுச்சோ கருப்பாக இருக்கும்.
ஆமா.
ஆ
கண்குடி கருப்பா இருக்குது ஐயா. அதே மாதிரி பாரு, நம்ம மார் மேல ஒரு மச்சம் இருக்கும். அது மட்டும் கிடையாது. அப்போது இந்த சாஞ்சரேக கண்ணன் பார்த்தார்.
ஆ
அந்த விஷத்தை எடுத்தார், மேனியெல்லாம் பூசிக்கொண்டார்.
ஆ ஆ
பூசிக்கின உடனே அப்ப நீல கலரா மாறிச்சு.
ஆ ஆ
அப்போதே அவருக்கு ஒரு பேரு நீலமேக கண்ணா அப்படின்னு ஒரு பேர்.
ஆ ஆ. சரிம்மா.
அப்ப பரம கடவுள் பார்த்தாங்க, கீழே போட்டது உண்டானா அது சாபத்துக்கு ஈடாக கூடாது என்று அந்த அமிர்தத்தை எடுத்து விஷத்தை எடுத்து வகுத்துக்கு சாப்பிட்டாங்க.
ஆ
ஆமா.
உமா மகேஸ்வரி அருகாமையில் இருந்து ஐயோ கணவர் விஷத்தை சாப்பிட்டார் என்று சொல்லி கண்டத்தை இறுக்கி பிடித்தார்.
ஆ
அப்ப அந்த விஷம் வயிற்றுக்கும் போகாம வாயிலும் இல்லாம இங்கே தங்கி விட்டது. சரியா? அப்ப தங்கக்கூடிய நேரத்தில்
ஆ
ஆமா.
அப்போது நீல கலரா மாறிச்சு.
ஆ
அப்ப பரம கடவுளுக்கு ஒரு பேரு திருநீலகண்டர் அப்படின்னு ஒரு பேர். அவர் போட்ட சொல்லி வேலை செய்யறாங்க.
ஆமா, போட்ட சொல்லு.
சரியா?
ஆமா.
ஆம்பளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து கோழி கொண்ட மாதிரி இருக்கும்.
ஆ
ஆமா.
பெண்களுக்கு பார்த்தா ஷவுனுக்காக இருக்கும்.
ஆ
ஆமா.
காரணம் ஏன்? ஆம்பளை கட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, இங்கே மறந்துடுவாங்க.
ஆ
ஆமா.
பெண்கள் சொல்றக்கூடிய வார்த்தை தனிப்பை போய் சொல்லுவாங்க, அது ஊருக்கு வரும், ஊரே டமார் அடிக்கும்.
ஆமா. ஆமா.
அதுக்குதான் ஆம்பளைங்களுக்கு ஒரு தொடப்பத்துக்கு ஒரு கட்டு போட்ட மாதிரி இந்த கோழி கொண்ட மாதிரி இருக்கும். பெண்களுக்கு ஒரு மாதிரி சவனுக்கா இருக்கும்.
ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே
ஏன்னா 4 மணிக்கு மேல வருவாங்க ஆளுங்க.
ஐயா, நாடகம் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, எதுக்கு நாடகம் விட்டீங்க?
ஏன்னா 3 திருவிழா
இல்லைங்க, மாரியம்மாளுக்கு தானே விட்டீங்க, சாமிக்காக தானே. யார் இருந்தாலும் எங்களோட கடமை நாங்கள் செய்ய வேண்டும் தானே. யார் வந்தாலும் வர போய் எங்கள் கடமை நாங்கள் செய்கிறோம். ஓகே, அவ்வளோதான். அதுக்காக பார்க்கக்கூடிய தன்மைக்கு இருக்கக்கூடிய வேலையை அப்போது உமா மகேஸ்வரி பார்த்த உடனே கணவர் இறந்து விட்டால் நம்ம விதிவி ஆயிடுமே, கணவரை காப்பாத்தினாங்க.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ
அப்பதான் அவருக்கு திருநீலகண்டர்னு ஒரு பேர். வேற என்ன சந்தேகம்?
ஆ
சரிம்மா, அப்படி இருந்தாலும் எங்க நாட்டுல எல்லாம் அனைத்து வகையான மலர் எல்லாம் கடவுளுக்கு படைக்கிறோம். ஆனா மலைநாடுன்னு சொல்றியே, உங்க நாட்டுல அந்த சிவபெருமானுக்கு என்ன மலர் வச்சு படைப்பீங்க?
வெற்காம்பு மேலையும் ராஜாத்தி தாயே, விசருக்கு உகுந்த பூவே ராஜாத்தி. கேளடியம்மா ராஜாத்தி தாயி,
சொல்லுங்க குரத்தியம்மா.
சொல்லுமா.
பார்க்கக்கூடிய வேலையில்
ஆமா.
ஆமா.
நீங்க எந்த மலர் வச்சு பூஜைக்கு ஏத்தாலும் பரமே கடவுள் ஏத்துக்க மாட்டார்.
ஆ
சரியா? வெள்ளை இருக்கும் பூ இருக்கு பாத்தியா?
ஆமா.
அந்த பூவை பிரிச்சு பார்த்தா எத்தனை முகம்?
ஆ 5 முகம்.
பரம கடவுளுக்கு எத்தனை முகம்?
ஐந்து முகம்.
அந்த 5 முகத்துக்கு 5 முகம் மலரை கொண்டு போய் பூஜை கொடுத்தா கண்டிப்பாக ஏத்துக்கும்.
ஆ ஆமா. ம்.
சரிம்மா, இதெல்லாம் சொல்லிட்டீங்க. காலத்தில் முக்காலம், பனிக்காலம், வெயில் காலம், குளிர்காலம், இந்த 3 காலத்திலயும் இல்ல மலையில இருக்கிறேன்னு சொல்றியே, மலையிலே இருப்பீங்களா வேற எங்கேயாவது போவீங்களா?
நீங்க தங்குறது எங்க?
போறதை பத்தி கேட்டாங்க, சாப்பிட்றதை பத்தி இல்லை. என்ன பண்றது? சரியா? நான் எங்க போயிருந்தேன்னு கேக்குறியா?
ஆமா.
பூலோகம் பூவாலோகம் பெருமை உள்ள சிவலோகம் மாலை ஜனங்கள் எல்லாம் போய் பார்த்து நான் வந்தேனம்மா.
கேளடியம்மா ராஜாத்தி தாயே.
சொல்லுமா.
நான் இங்க மட்டும் வர கிடையாது. குளிர்காலம் ஆனதி உண்டானால் குறி உரைப்போம் பட்டணம் பட்டணமாக. வெயில் காலம் ஆனதி உண்டானால் நாங்க குடிசைக்குள்ள தங்கி நாங்க கூடமும் திக்குவோம், நாங்க குறி சொல்லுவோம். பூலோகம், பூவர்லோகம், புதுமை உள்ள சிவலோகம், மாலோகம், விஷ்ணுலோகம், இந்த ஸ்தலங்கள் எல்லாம் போய் பார்த்து நான் வந்திருக்கிறேன்.
ஓ, இந்த மூணு காலத்துலயும் அங்கங்க போறீங்க.
ஆமா.
இல்லையா? எல்லா குளிர்காலம் வந்தா அங்கங்க போயிடுறீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லையா? குளிர்காலம் வந்தா ஊசி மணி, பாசி மணி, கொக்கு மணி, பக்கு மணி எல்லாம் போப்பீங்க.
ஆமா.
சரிம்மா, அது போனால் போகட்டும். எங்க நாட்டுல எல்லாம் எல்லாமே அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுல உங்க நாட்டுல காடு காடுன்னு சொல்லி காட்டுல என்னத்தை சாப்பிடுவீங்க?
மேல நெல் விளையும் ராஜாத்தி தாயே. கை மேல நெல் விளையும் காடுமெத்த நாடு, கைலாச பெருமாள் வாழக்கூடிய அதே தேசம் தாண்டி. பார் மேல நெல் விளையும் பாங்குட நாட்டு நிலை பரமக்கடவுள் வாழக்கூடிய அதே தேசம் தாண்டி. நாங்க இருக்கிறது பொல்லி மலமோ.
ஏண்டி, இந்த அம்மா சொல்றாங்க, கல்லு மேல நெல் விளையும் கைலாசர் எம்பெருமான் அருளால, பாறை மேல நெல் விளையும் பரமரோட அருளால அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆனா உண்மையிலே விளையுமா அது?
கேட்டு பார்க்கலாம் இரு. ஏமா, இப்ப பாறை மேல நெல் விளையும் சொல்லிட்டீங்க. அதுக்கு தண்ணி எப்படி பாப்பீங்க?
ஓ, இந்த தேனூரே மழை போலியும் எங்க தென்பாண்டியும் எங்க நாட்டிலே ஐயோ ராஜாத்தா ஐயப்பா. கேளடியம்மா ராஜாத்தி தாயி.
சொல்லுங்க குறத்தியம்மா.
சொல்லுமா.
இருக்கிறது வெள்ளிமலை.
ஆமா.
அந்த வெள்ளிமலை தேனாகப்பட்டது கூண்டு கட்டி வாழும். காலையில சூரியன் வெப்பத்தப்பட்டு அந்த தேன் உருகி ஆறாக போகும். அது நாங்க தண்ணீரா பாசவங்கடிம்மா ராஜாத்தி தாயே.
ஐயோ அம்மா, நேத்துல இருக்குனுச்சா, நெல்லு சோத்துல கலக்க இருக்குனுச்சா, பயித்த பாலா போச்சா, பழைய கயிறு நாய் நக்கின்னு போச்சா, கணக்கு இவ கணக்கு.
ஏண்டி புள்ள? இந்த அம்மா சொல்றாங்க, காலையே சூரியன் உதயக்கூடிய நேரத்துல அப்படியே அந்த தேன் வெப்பத்துக்கு உருகி மா போய் பலா மேல விழுந்து, பலா போய் மா மேல விழுந்து, மா பலா வாழை சோலை என்று சொல்லக்கூடிய அனைத்து ஒன்னா சேர்ந்து பசுமாடு அப்படியே பாறைக்கு உறைஞ்சி அந்த பால் சுரந்து எல்லாம் ஒரே கலவையை கலந்து தேனாரா பாலாரா போய் பாயின்னு இந்த அம்மா சொல்றாங்க இல்லையா?
ஆமா. சரிம்மா.
சரி, தேனாறு பாலாரா பாயுதுன்னு சொல்லிட்டுமா.
உங்க நாட்டுல மாதிரி கிடையாது.
சரிம்மா, இரு. சரி, தேன் உருகி நாங்க தண்ணி பாய்ப்பேன்னு சொல்றீங்களே, அது எவ்வளவு ஹைட்டா வளரும்?
ஏ, மூங்கில் போல சன்னல் அது ராஜாத்தி தாயே. ஓங்கிதான் வளரும் அம்மா ராஜாத்தி. கேளுடியம்மா ராஜாத்தி தாயே.
சொல்லு
சொல்லுமா.
இந்த மூங்கில பார்த்தா எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ, மூங்கில் போல் சன்னல் அது ஓங்கிதான் வளரும் அம்மா எங்க நாட்டினிலே.
குறத்தியம்மா. ஆமா.
ஆமா.
உங்க நாட்டுல இல்ல, இருங்க.
ஐயோ, ஏடிப்பல.
இல்ல, இவள அடிக்கிற அடியில அப்படி துறிஞ்சு போயிட்டு கிருஷ்ணகிரி தாண்டி துறிஞ்சு போயிட்டு கூட கிணச்சு ஓடி போயிடணும். குட்டுக்கிற குடுல.
நம்ம ஊர்ல தண்ணி பாய்ச்சி வளர்த்தா கூட முழங்காலுக்கு மேல வளர்றதில்ல.
ஆமா.
அப்படியே குமிஞ்சுனா இருக்கணும்.
இப்ப இதுக்கு என்னென்ன போடுறங்க? யூரியா போடுறோம், தழை போடுறங்க, உரம் கொட்டுறங்க, எருவு கொட்டுறங்க, அதை போடுறங்க, இதை போடுறங்க.
உரம் போடுறங்க, பொட்டாசியம் போடுறங்க.
இவ ஹைட்டு வளர்றதா நம்ம நாட்டுல? ஆமா இல்லையப்பா? இவ ஹைட்டு கம்மியா, ஹைட்டு எதனால வருது நெல்லு? இவங்க நாட்டுல மூங்கில் போல வளருதான்.
சரி, இந்த அம்மா சொல்றாங்க.
சரிம்மா.
தென்னை பழத்து வாழை மேலவில, வாழைப்பழத்து பாக்கு மேலவில, அந்த பாலாறும் தேனாறும் அது ஓடிக்கொண்டு இருக்கும் பார்த்தாயி. அது பாசந்தி உண்டானால் எங்க நாட்டுல போட்டி உண்டு, போறாம கிடையாது. அண்ணன் தம்பி சொத்தை ஏமாத்த மாட்டோம்.
ஐயோ அம்மா.
அக்கா தங்கச்சி.